இதிலே என்ன பண்றாங்க, நம்மளை ஒவ்வொருத்தரையுமே என்ன பண்ணாங்க, தனித்தனியாக கவனிச்சு எங்கேயுமே எந்திரிச்சு போவாம, நம்ம கூட என்ன பண்ணோம், எந்திரிச்சு போயிருந்தோம். ஆனால் அவர்கள் எங்கேயுமே எந்திரிச்சு போவாம கடைசி வரையிலும் மாணவர்களை கண்காணித்து நம்மளோடு அமர்ந்திருந்தாங்க. நம்மளுடைய குறை நிறைகளை பற்றி அவர்கள் அறிந்திருக்கின்றார்கள். நம்மளுடைய சீஃப் கெஸ்டாக வந்த நமக்கெல்லாம் முன்னோடியாக நம்மளுக்கு முன்னால் முடித்த மாணவராகவும் இருந்து நமக்கு இப்போ உஸ்தாதாகவும் வந்த நமது ஹபீப் மூசா அத்தாய் உஸ்தாத் அவர்களுக்கு நம்மளுடைய கல்வி முதல்வர் உஸ்தாத் தாரிக் அவர்கள், தாரிக் உஸ்தாத் அவர்கள் அவர்களுக்கு பொன்னாடை அணிந்து கவனிப்பார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய மௌலானா மௌலவி ஹபீப் மூசா அத்தாய் அவர்கள், அவளை பற்றி சொல்ல தேவையில்லை. மாஷா அல்லாஹ், அத்தாயி அரபிக் கல்லூரியில் முடிச்சு அஞ்சா சும்ரா நாலா சும்ரா வரைக்கும் ஒரு சாதாரண மிடில் ஸ்டூடெண்ட்டாக இருந்தவர். இப்படி எந்த அளவுக்குன்னா கிளாஸ்லேயே லோ ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, இவரெல்லாம் என்னப்பா அப்படின்ற மாதிரி இருந்த ஒரு ஸ்டூடெண்ட்டு தான் ஹபீப் மூசா அத்தாய் அவர்கள். குறையா சொல்லலை, நாலா சும்ரா வரைக்கும் அப்படித்தான் அவருடைய நிலை. என்ன செய்யறாரு? நம்ம இன்னைக்கு சில பேர் பார்க்குறோம், எனக்கு பாடமே வரல உஸ்தாத், எனக்கு மண்டையில் ஏறவே மாட்டுது உஸ்தாத், நான் எதுக்கு உஸ்தாத் ஆலிம் போதணும், எனக்கு இதுக்கு தகுதியே இல்லைன்னு நினைக்கிறோம். நாலா சும்ரா வரைக்கும் ஒரு மிடில் ஸ்டூடெண்ட்டாக இருந்தவர் அஞ்சா சும்ரால பேச்சாளராக மாறுகிறார். அஞ்சா சும்ரால மதரசா அளவில் நடந்த பேச்சு போட்டியிலே மொத்த மதரசாவிலேயும் முதல் மாணவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதற்கு பிறகு பயணம் தொடர்கிறது. இன்னைக்கு என்ன ஆயிருச்சுன்னா, அவர் மொதல் 4 சும்ரால அவர் எத்தனையோ கிதாபுகளை அவர் தவிப்போடு ஓதாமல் இருந்த கிதாபுகளை இன்னைக்கு மதரசால உஸ்தாதான பிறகு இப்போ ஓதி பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறார். இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில நான் 500க்கு நெருக்கமான யூடியூப் வீடியோக்களை என்ன செய்யறாங்க, அப்லோட் செஞ்சு ஒரு சிறந்த முறையில் இன்ஷா அல்லாஹ் இருக்கிறாங்க. தற்போது ஹபீப் மூசா அத்தாய் அவர்கள் நம்மிடத்துல இன்ஷா அல்லாஹ் பேசுவாங்க. நேரம் கடந்தாலும் கூட அதுக்கு தான் நடு நடுவில் பிஸ்கெட்டை கொடுத்து கொடுத்து கரெக்ட் பண்ணது. ஆனால் நம்ம இதெல்லாம் ஒரு ஆர்வமான இல்முல நம்ம ஆர்வமாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். தற்போது ஹபீப் மூசா அத்தாய் அவர்கள் நம்மிடத்துல பேசுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹுல் அலீம் வனுஸல்லி வனுஸல்லிம் அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். பேரன்புக்குரிய மாணவ கண்மணிகளே, என்னுடைய பாசத்திற்குரிய எனக்கு முன்மாதிரியாகவும் முன்னோடியுமாக இருக்கக்கூடிய எங்களுடைய உஸ்தாதுனா தாரிக் அகமது பிலாலி உஸ்தாத் அவர்களே, அல்லாஹ்வுடைய ஒரு மிகப்பெரிய கிருபையினால் இந்த கம்பம் கேம்பஸை விட்டு போனதுக்கு பிறகு இங்கே வரணும் அப்படின்ற ஒரு ஆசை எனக்கு இருந்துச்சு. ஆனால் என்னென்னா, அதுக்கு பேசுறது கேட்குதா? அதுக்கு எனக்கு சரியான வாய்ப்பு அமையலை. என்னன்னு தெரில. இப்போ ரபி லெவல் தான் எங்கள் மதரசாலையும் மௌலுது ஓதணும், அது மாதிரி பயான் இருக்கும், இதான் இருக்கும் போதும் அல்லாஹ்வுடைய நாட்டம் என்னன்னு தெரியல, அதெல்லாம் விட்டு போட்டு டக்குன்னு வரணும்னு தோணுச்சு. பஸ்ஸை ஏறி உடனே உஸ்தாதை கூப்பிட்ட உடனே அப்படியே வந்துட்டேன். இங்கே வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, உண்மையிலேயே நாங்களாம் ஓதுனதெல்லாம் ஒன்றுமில்லைன்னு தோணுது. நாங்களாம் ஓதுன காலத்தில் ஒன்றுமில்லைன்னு தோணுது. ஹதீஸ் ஆய்வரங்க நடத்துனாங்க, மாஷா அல்லாஹ். எங்கேருந்து எடுத்தாங்க, எப்படிலாம் பாயிண்ட்ஸ் எடுத்தாங்க, அது அவங்களுக்கு தான் தெரியும். பெரிய பெரிய மதரசாக்கள்னு சொல்லக்கூடிய பாக்கியாத்தா இருக்கட்டும், மிஸ்பாஹுல் எவ்வளோ பெரிய மதரசாக்களாக இருக்கட்டும், ஆனால் ஹதீஸ் ஆய்வரங்கன்றது நாலாம் சும்பரால நடத்துறதுன்றது இது தமிழக வரலாற்றில் முதல் முறை. நீங்கள் யூடியூப் அவங்க நடத்திக்கிட்டே இருக்கும் போது நான் யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தேன். ஹதீஸ் ஆய்வரங்கம், உசூலுல் ஹதீஸ் இதெல்லாம் சர்ச் பண்ணி பார்த்தேன். என்ன ஒரு வருத்தமான செய்தி தெரியுமா? நம்ம சுன்ன ஜமாத் அகீதால இருக்கக்கூடிய யாருமே உசூல் ஹதீஸ் நடத்தி போடலை, தாரிக் உஸ்தாதை தவிர. அவங்க வீடியோ தான் வந்துச்சு, யாருமே நடத்தி போடலை. யாரு? நம்ம சுன்ன ஜமாத் அகீதால இருக்கக்கூடிய உலமாக்கள். புரியுதா? யார் வீடியோ வருதுன்னா அகலே ஹதீஸ் பிஜே யாரு தெரியும்ல, பிஜே யாருன்னு. இவங்க வீடியோலாம் முன்னாடி வந்து நிக்குது. சத்தியத்தை எடுத்து சொல்லக்கூடிய கடமையில இருக்கக்கூடிய அகலு சுன்ன ஜமாத்துடைய உலமாக்களுடைய வீடியோ இல்ல, தாரிக் உஸ்தாதுடைய வீடியோவை தவிர அவங்க வீடியோ மட்டும்தான் வந்துச்சு. அவங்க நடத்தி நடத்தி போடுறாங்களே யூடியூப்ல, அவங்க வீடியோ மட்டும்தான் வந்துச்சு. அப்போ இந்த ஹதீஸ் ஆய்வரங்கன்றது உண்மையிலே தமிழக வரலாற்றுல, ஏன் இந்திய வரலாற்றுலேயே கூட இருக்கலாம், இந்த நாலாம் சும்பரால் நடத்துறது பெரிய ஒரு ஒரு பேசப்படக்கூடிய விஷயம். நாங்களாம் உஸ்தாத் சொன்ன போது உசூல் ஹதீஸ்ன்றது அஞ்சாவது சும்பரா தான் எங்களுக்கு சப்ஜெக்டாகவே இருந்துச்சு. சப்ஜெக்டே அஞ்சாவது சும்பரா தான். ஆனால் நீங்கள் நாலாவது சும்பரா என்ன செஞ்சிட்டீங்க, ஓதிட்டீங்க. மற்ற மதரசாக்கள்லாம் நல்ல மாஹிரான நல்ல ஆற்றலான ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கலாம். பாக்கியாத்து சாலிஹாத்தை எடுத்துக்கோங்க, பெரிய பெரிய உஸ்தாதுமார்கள் இருப்பாங்க, பயங்கரமாக பாடம் நடத்துவாங்க, எல்லாம் சரி, விளங்கி வச்சிருப்பாங்க. ஆனால் உங்களை மாதிரி விளக்க தெரியாது. புரியுதா? பாடத்தை வந்து விளங்கி வச்சிருக்கலாம். ஆனால் இப்படி ஆய்வரங்கமாக உட்காந்து இதெல்லாம் வந்து ஒரு அவாமுன் நாஸ் கேட்டால் கூட ஈஸியாக விளங்கிடுவான். இதுதான் ஹதீஸ் கலையா அப்படின்ற மாதிரி விளங்கிடுவான். அதுக்குதான் எனக்கு எஞ்சி போகவே தோணலை. எனக்கு சடை வந்துச்சு, குறுக்கெல்லாம் வலிச்சிச்சு, காலையிலேருந்து பாடம் நடத்திருக்கு, கொஞ்சம் தொண்டை வலி இருக்குது, அப்புறம் ஒழு செய்யலாம், மூஞ்சி எல்லாமே தோணுச்சு. ஆனால் எந்திரிச்சு போக மனசு இல்லை. ஓப்பனாக சொல்கிறேனே, ஓதக்கூடிய காலத்தில் உசூல் ஹதீஸ்னு அந்த அளவுக்கு படிச்சனா அப்படின்னு ஒரு அளவு தெரியும். லைஃப்னா என்ன, மௌலூனா என்ன தெரியும். சரி, இந்த ஆய்வரங்கத்தை பயன்படுத்தி ஃபுல்லாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு உட்காந்துட்டேன்.
வல்லாஹி சொல்றேன், தெரிஞ்சுக்கணுன்னே உட்கார்ந்து எல்லாரும் பேசுனதையும் அப்படி நல்லா கவனிச்சேன். இன்னும் சொல்ல போனா வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுவீங்க, மதரசால போய் ஒரு தடவை உட்காந்து நான் கேட்டு குறிப்பெடுத்து வைக்கணும். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து உஸ்தாதுமார்கள் விளக்குவாங்கன்னாலே தெரிய சொல்ல முடியாது. என்னுடைய உஸ்தாதுமார்களாக இருக்கட்டும், தாரிக் உஸ்தாதை விட அழகா நீங்க விளக்குறீங்க. அந்த அளவுக்கு உங்க உஸ்தாது உங்களை உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு நான் உங்களை இறக்கி பேசுறேன், அவங்க தான் உங்களை உருவாக்குனது காரணம். அந்த அளவுக்கு உண்மையிலே மைசிலிருத்து போய் உட்காந்து இடையில இடையில அந்த பாட்டு படிக்கிறதெல்லாம் எங்க சும்மா யாசின் ஃபைசான்னு ஒருத்தர் இருப்பார். யாசின் அப்சா தெரியுமா உங்களுக்கு? அவரெல்லாம் வந்தேன்னா அங்கே அவரெல்லாம் ஆச்சரியப்பட்டுவார். யாசின் அப்சா என்ன யாசின் அப்சா, அந்த 3 பேர் பாட்டு படிச்சாங்களே, அல்லாஹ் அக்பர், அவ்வளோ அழகா இருந்துச்சு. என்ன நீங்களாம் நேச்சரல்ல வரலை, யாருமே வரலல்ல, நேச்சரனால யாருமே வரல, அதனால வெளியே தெரியல. அதுல ஃபர்ஸ்ட் ஒருத்தர் பாட்டு படிச்சாரு, அவ்வளோ அழகான குரல், நல்லா இருந்துச்சு அவருடைய பாட்டு. அடுத்து இடையில மிக்ஸ் பண்ணி படிச்சாங்களே, பாசித் ஆப்சாவா அவங்க பேரு, பாசித் ஆப்சா, அதெல்லாம் வந்து இந்த ஒரு விதமான ஒரு பூஸ்டை கொடுத்துச்சு, நல்லா இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். உங்களுடைய அந்த அமைப்பு உஸ்தாத் உங்களை உருவாக்குறதுன்றது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். எந்த மதரசா மாணவனும் இந்த அளவுக்கு சலசலப்பு இல்லாமல் ஒரு அமைப்பாலாம் உட்கார்றதெல்லாம் கிடையாது. இந்த அளவுக்கு நீட்னஸ் ஆக உண்மையிலேயே வந்து நீங்கள் அத்தாயி கல்வி குழுமத்தில் கம்பம் வந்தது ஒரு மிகப்பெரிய ஞாபகத்தை நினச்சிக்கோங்க. புரியுதா? மற்ற கேம்பஸ், அது மற்ற கேம்பஸ்லாம் வந்து நான் அந்த அளவுக்கு நான் இது பண்ணி பேசலை, புரியுதா? எத்தனை நபிமார்கள் வந்தாலும் ரசூல்லா மாதிரி வர முடியுமா? அதே மாதிரி மற்ற கிளைகளை விட கம்பம் கேம்பஸ்ன்றது ஒரு வித்தியாசமானது. உஸ்தாத் வந்து பாடத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, மற்ற விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அன்பாகவும் இருப்பாங்க, அரவணைச்சும் இருப்பாங்க. எனக்கு தாரிக் உஸ்தாதை பற்றி A to Z எல்லாமே தெரியும். அதுக்கு தான் எங்கள் மதரசால உள்ள முசாபு, எங்கள் மதரசால ஓதுனவர் தான் முசாபு, அது மாதிரி சித்திக்கு, இஸ்ஹாக்கு, இவரெல்லாம் வந்து அவங்க வீட்டில் கேட்டாங்க ஏதாவது மதரசால சேர்க்கணும். நான் யோசிக்காமல் ஃபஸ்ட்டு தாரிக் உஸ்தாத் அவங்களுடைய மதரசா, அதாவது கம்பம் இன்ஃபோவை வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டேன், இந்த மதரசா பிடிச்சிருக்கான் பாருங்கன்னு. எல்லாருக்கும் உடனே பிடிச்சி போச்சு, அட்மிஷன் போட்டாச்சு. அல்லாஹ்வோட கிருபையில அவங்க பேரண்ட்ஸ்லாம் ரொம்ப, முசாபுடைய பேரண்ட்ஸ் அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க உஸ்தாதுமார்களை பற்றி, மதரசாவை பற்றி. சித்திக்குடைய நன்னி அவ்வளோ சந்தோஷப்பட்டு பேசுவாங்க. இஸ்ஹாக்குடைய அத்தா அவ்வளோ ஊர் என் கூமாப்பட்டி ஃபுல்லாமே தாரிக் உஸ்தாதை தெரியாத ஆளே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு இஸ்ஹாக்குடைய அத்தா வந்து எல்லார்ட்டையும் சொல்லி வச்சிருக்காங்க, தாரிக் உஸ்தாத், தாரிக் உஸ்தாத், தாரிக் எல்லாத்துக்குமே தெரியும். இன்ஷால்லா அடுத்து வரக்கூடிய காலங்களில் கூமாப்பட்டியிலேருந்து ஒரு ஸ்ட்ரென்த்தே வரும். ஏன்னா அந்த அளவுக்கு உஸ்தாதுடைய உருவாக்கத்தையும் அவங்களுடைய அந்த செயல்பாடு வந்து எல்லாருக்குமே தெரியுது. அவங்களும் எல்லா இதுலையும் போட்டு விடுறாங்க பார்த்தீங்களா, எல்லாருக்குமே தெரியுது, எல்லாம் ரசிக்கிறாங்க. புரியுதா? இந்த அமைப்பை தான் மக்கள் விரும்பவும் செய்யறாங்க. பாடத்துக்கு பாடம், மற்ற விஷயங்களுக்கு மற்ற விஷயம், இதுதான் இந்த அமைப்பு தான் தேவை. எப்பவுமே ஒரே மற்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாடம் இல்லாமல் இருந்த வைங்களேன், அதை விரும்புறது இல்லை. புரியுதா? அப்போ வந்து கம்பம் வந்ததுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு நியாமத்து உங்களுக்கு.
அதனால வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு நல்ல முறையில் என்ன செய்யுங்க, படிங்க. உஸ்தாத் சொன்ன மாதிரி அடுத்தடுத்து நிறைய ஆய்வரங்கங்களை நடத்துங்க. புரியுதா? உங்களெல்லாம் நீங்களாம் வந்து உஸ்தாது மாதிரி இன்னைக்கு உங்களுக்கான பாடம் நடத்துறேன்ற மாதிரி ஆகி போச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு எவ்வளோ டேலண்டாக இருக்கிறீங்க. உங்களுக்கு தான் நான் பாடம் நடத்தினேனா அப்படின்னு நான் வந்து இந்த அளவுக்கு நான் நினச்சி பார்க்கல. என்னால் எந்திரிச்சு போக முடியலன்னா பாருங்களேன், அப்போ எந்த அளவுக்கு நான் சொக்கி இருந்திருப்பேன். உடம்பு வலி எல்லாமே இருந்துச்சு, ஆனாலும் என்னால் முடியலை. அந்த அளவுக்கு அல்லாஹ்வோட கிருபையில உங்களை வந்து வார்த்தெடுத்திருக்காங்க உஸ்தாத். புரியுதா? அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, நல்ல படிங்க, ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக வாங்க. எல்லாத்துக்கும் மேலே தாரிக் உஸ்தாதுக்கு முழுமையாக அர்ப்பணித்து கட்டுப்பட்டுருங்க. புரியுதா? ஏன்னா உஸ்தாது சொல்றதுல 1000 அர்த்தங்கள் இருக்கும். உஸ்தாது என்னை பற்றி சொன்னாங்கல்ல, என்னுடைய வாழ்க்கையை சொல்கிற மாதிரி, நான் மதரசாவில் ஓதும் போது நான் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். படிக்கிறவன்லாம் ரொம்பலாம் படிக்கலனா, புரியுதா? நாலா சும்ரா முடிஞ்சு நாலா சும்ரால ஒரு ஹத்தாபால நான் பேசினேன். அப்போ ஒய்பாஸ் உஸ்தாத் அவங்க தான் ஹத்தாபால இருந்தாங்க. அப்போ நான் பேசும்போது எனக்கு அதான் ஃபர்ஸ்ட் டைம். இப்போல்லாம் வந்து ஒன்னா சும்ராலே பயன் பேசுறீங்க, ஜிம்மா பையன் இசாக்கெல்லாம் அனுப்பின உடனே ஒரு ஜிம்மா பையன் வந்துட்டு அவ்வளோ அழகாக பேசினாரு. இப்போ ஒன்னா சும்ரா நீங்கள் பயன் பேசுறீங்க. இப்போ வரைக்கும் எங்களுக்கு ஆலிம்களுக்கே குறிப்பெடுக்கிறது சிரமப்படுவாங்க. குறிப்பெடுத்தாலும் பயான் பேசுறதுக்கு முன்னாடி வேர்த்து ஊத்தும். ஆனால் நீங்கள் என்னன்னா ஜும்மா பயன் 20 நிமிஷம் 20 நிமிஷம் அசால்ட்டாக போடுறீங்க. அப்போ எங்களுக்கு வந்து நாலாவது சும்ரால தான் நான் என்ன செஞ்சேன், முதல்ல ஹத்தாபால போய் நிற்கிறேன். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லும் பொழுது நான் வந்து கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டேன். எல்லாரும் சிரிச்சாங்க, கேலி பண்ணாங்க. உஸ்தாது முதற்கொண்டும் ஹத்தாபால எந்த உஸ்தாது இருந்தாங்களோ அவங்களுமே என்னை பார்த்து சிரிச்சாங்க. பசங்கள்லாம் சிரிச்சாங்க, நானும் சிரிக்க தான் செஞ்சேன். ஆனாலும் மனசு வலிக்குமா இல்லையா? எனக்கு மனசுல அவ்வளோ வேதனை, வலி, என்னடா நம்ம இப்படி இருக்கமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது நாலாவது சும்ரா முடிஞ்சு போச்சு. அஞ்சாவது சும்ரா வந்த உடனே 5, 6, 7க்கு ஆலா உஸ்தாத் என்ன பண்ணாங்க, தாரிக் உஸ்தாதை ஹெச்ஓடியே போட்டாங்க. அப்போ தாரிக் உஸ்தாத் நாலாவது சும்ரால படிக்காத பாடத்தை பிடி பிடின்னு எங்களை போட்டு அஞ்சாவது சும்ரால பிடிச்சி நசுக்கி எடுத்துட்டாங்க. அதோடு சேர்ந்து கதாபா விஷயத்துல ரொம்ப கவனம் எடுத்தாங்க உஸ்தாத். அப்போந்தான் எனக்கு ஒரு விரல் அசைப்பது சம்மந்தமாக, அகீதா தான், ஆமாம், விரல் அசைப்பது சம்மந்தமாக ஒரு டாப்பிக்கை கொடுத்து என்னை முதல்ல பேச சொன்னாங்க. பேச சொல்லும் போது நான் பேசி காமிச்சேன். உஸ்தாது இன்னும் என்ன ஆர்வப்படுத்தினாங்க. அடுத்து மும்மொழி புரட்சின்னு ஒன்று நடந்துச்சு. அந்த மும்மொழி புரட்சியில் இன்னும் எனக்கு தெரியும், நான் மும்மொழி புரட்சியில் பேசும்போது இதே மாதிரி தாரிக் உஸ்தாது என் முன்னாடி நின்றாங்க. இதே மாதிரி என் முன்னாடி நின்றாங்க. நான் யாரையுமே பார்த்து பேசலை. உஸ்தாது இங்கே நிற்கிறாங்க, நான் உஸ்தாதை மட்டும்தான் பார்த்து பேசினேன். வந்த கெஸ்ட்டு என்ன ஃபர்ஸ்ட் ப்ரைஸாக தேர்வு பண்ணிட்டார். புரியுதா? என்ன சொல்றேன்னா, என்னுடைய டர்னிங் பாயிண்ட்டுக்கு மற்ற உஸ்தாதுமார்கள்லாம் பாடத்தை கற்றுக் கொடுத்தாங்க. நான் என்ன ஏதுன்னு கூட என்ன அந்த அளவுக்கு நான் அவங்க என்னை விசாரிக்க மாட்டாங்க, கேர் பண்ண மாட்டாங்க. ஆனால் மற்ற உஸ்தாதுமார்களை காட்டிலும் தாரிக் உஸ்தாதுன்றவங்க தனிப்பட்ட கேர், அக்கறை எடுப்பாங்க. அது நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த அக்கறை எடுத்ததுனால தான் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு டர்னிங் பாயிண்ட் வந்துச்சு. என்னால் முடிஞ்ச முயற்சிகளை செஞ்சேன். நானே நிறைய முதாலா பண்ணேன், நானே நிறைய கற்றுக்கிட்டேன், நானே நிறைய பேசி பார்த்தேன். இந்த அளவுக்கு உங்கள் முன்னாடி வந்து நிற்கிற அளவுக்கு ஒரு பேசுறதுக்கு ஒரு தகுதி அல்லாஹ் கொடுத்துருக்கான்னா உண்மையிலேயே வந்து அதுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டது வந்து தாரிக் உஸ்தாத் உங்களுக்கு தான். நான் வந்து இந்த இடத்துல வந்து நான் பேசுகிறேன் பார்த்தீங்களா, இதுக்கு வந்து என்னுடைய உயர்வுக்கு நான் பெருசாக எதையுமே நான் நினைக்கிறேன். என் பேச்சு, யூடியூப்ல எனக்கு வர்ற லைக்கு, கமெண்டு, என்னுடைய வீடியோ ஷேர் பண்ணுறாங்க, நான் அதெல்லாம் எதுவும் நினைக்கல. இந்த இடத்துல நான் வந்து பேசி இப்படி நான் என்னை ஒரு கெஸ்ட்டாக கூப்பிட்றதுக்கு ஒரே ஒரு காரணம், நான் வாழ்க்கையில் செஞ்ச ஒரே ஒரு புண்ணியம் என்ன தெரியுமா? நான் அந்த அளவுக்கு படிக்கலை, ஆனால் நான் செஞ்ச ஒரே ஒரு புண்ணியம் சொல்கிறேன் பாருங்க, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. எந்த உஸ்தாதுமார்களையும் தரக்குறைவாக நான் பேசுனது கிடையாது. நான் இப்போ வரைக்கும் என் மனசை தொட்டு சொல்கிறேன், எந்த உஸ்தாத், தாரிக் உஸ்தாதுகிட்ட நான் நிறைய திட்டு வாங்கியிருக்கேன், அடிச்சிருக்காங்க தாரிக் உஸ்தாது, புரியுதா? எந்த உஸ்தாதுமார்கள் மீதும் கோவப்பட்டதும் கிடையாது, எந்த உஸ்தாதுமார்கள் எதிர்த்து பேசணும் கிடையாது, அப்படின்னு சொன்னது கூட நான் கிடையாது. அந்த ஒரே ஒரு ஞாபகத்தை தான் அல்லாஹ் எப்படியோ என்னுடைய லைஃப், நான் நினச்சி கூட பார்க்கல, இந்த ஃபீல்டுக்கெல்லாம் வருவானா, நான் எங்கேயோ ஒரு ஹோட்டலில் இருப்பேன், எப்படியோ இருப்பேன் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த ஃபீல்டை கொண்டு வந்தது நான் செஞ்ச ஒரே ஒரு புண்ணிய உஸ்தாதுமார்களுடைய விஷயத்தில் நான் சரியாக இருந்தேன், புரியுதா? நீங்களும் என்ன செய்யுங்க, இல்மெல்லாம் பெரிய மேட்டரே இல்லை, புரியுதா? இல்மு வந்து இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு எடுத்துடலாம், அது நம்மளுடைய முயற்சியை பொறுத்தா இருக்குது. ஆனால் உஸ்தாதுமார்களுடைய விஷயத்தில் நம்ம தப்பு செஞ்சுட்டோம்னு வைங்களேன், அவ்வளோ ஹலக்க அழிஞ்சே போயிடுவோம். நம்மளை என்ன செய்வான் அல்லாஹ் வந்து கைவிட்டுருவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்கல்ல, நீ ஆலிமா இரு, ஹதீஸு, நீ ஆலிமா இரு, அப்படி இல்லையா உன்னால் ஆலிமாக முடியலை அப்படின்னா முத்தஅல்லிம், கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடியவனாக நீ இரு, அப்படி இல்லைன்னா முஹிப்பன், அந்த கல்வியாளர்களை நீ விரும்பக்கூடியவனாக இரு, புரியுதா? ஒன்று ஆலிமா இரு, அல்லது கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடியவனாக இரு, அல்லது ஆலிம்களை விரும்பக்கூடியவனாக இரு, அல்லது முஸ்தமியன், அந்த கல்வியாளர்கள் உஸ்தாதுமார்கள் பேசக்கூடியது நீ கேட்கக்கூடியவனாக இரு. வலா தகூனு ஹாமிசா, ஆனா அஞ்சாவதாக ஒரு லிஸ்ட்ல நீ வந்துடாத. என்ன லிஸ்ட்? ஆலிம்களையும் உலமாக்களுடைய வெறுப்பையும் கோபத்தையும் சம்பாதிச்சிடாத, நீ அழிஞ்சு போயிருவேன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சஹீஹான ஹதீஸ், புரியுதா? உஸ்தாதுமார்களுடைய அதிருப்திக்கு ஆளாயிடக்கூடாது. உஸ்தாதுமாருடைய அதிருப்திக்கு ஆளானீங்க வைங்களேன், எவ்வளோ பெரிய டாப் டக்கரா நீங்கள் இருந்தாலும் சரி, பெரிய பேச்சாளராக இருக்கலாம், பெரிய ஆய்வரங்கத்தில் பேசியிருக்கலாம், நீங்கள் தஃசீர் நடத்தலாம், உசூல் ஹதீஸில் டாப்பாக இருக்கலாம், சர்ஃபில் டாப்பாக இருக்கலாம், ஒன்றும் இல்லாமல் ஆயிடுவீங்க.
புரியுதா உங்களுக்கு? உஸ்தாதுமார்கள்ன்றவங்க வந்து ரொம்ப உயர்ந்த இடத்துல வைக்கப்பட வேண்டியவங்க. ஏன்னா நம்மளை வந்து உஸ்தாத் தாரிக் உஸ்தாத் நம்மளை தாயை போல அரவணைக்கிறாங்களா இல்லையா? யார் செய்வா சொல்லுங்க? நீங்கள் மற்ற மதரசாலாம் இப்படிலாம் வந்து நிற்க மாட்டாங்க. இப்படிலாம் வந்து நின்றுக்கிட்டு நம்ம கூடையெல்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க. மற்ற மதரசாலாம் ஒரு வார்டனை யாராவது வச்சுருப்பாங்க, அவ்வளோதான். அது ஏதோ ஒரு மாதிரி சலசலப்பாக இருக்கும் மதரசாக்கள். ஆனால் இங்கே பாருங்க, ஃபுல்லாக உங்களோட இருந்து நீங்கள் கொஞ்சம் கூட எங்கேயும் பிசிறு தட்டாமல், எங்கேயும் நீங்கள் வழிமாறி போயிடக்கூடாதுன்னு உங்களை முழுக்க இருந்து அர்ப்பணித்து உருவாக்குறாங்க பாருங்க. அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது, அவங்களுக்கும் பிள்ளைகள் இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி குடும்பத்தை விட உங்களுக்கு தானே அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அவங்க அதிகமாக இருக்கிறது மதரசா தானே. ஆனால் மற்ற ஆளுங்களை நீங்கள் யோசிச்சு பாருங்க, மதரசால கொஞ்ச நேரம் இருப்பாங்க, குடும்பத்தோடு தான் அதிகமாக செலவு பண்ணுவாங்க. ஆனால் நம்ம உஸ்தாதை பொறுத்தவரை குடும்பத்தை காட்டிலும் அதிகமாக மதரசாக்கு என்ன செய்கிறாங்க, முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. புரியுதா? அதனால உஸ்தாதுமார்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அவங்கள ரொம்ப உயர்வாக நம்ம நினைக்கணும், அவங்க சொல்றதை நம்ம கேட்கணும். அது போல நம்முடைய மதரசாவை நம்ம தாயா நினைங்க. புரியுதா? உஸ்தாது சொல்லி தான் ஒன்று செய்யணும்னா கிடையாது, உங்களுக்காக தோணணும். நம்ம மதரசாவை நம்ம நேசிச்சாதான் தோணணும். ஒரு குப்பை கீழே கிடக்குன்னு வைங்களேன், அதை எடுத்து போடணும். இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் அப்படி இருப்போமா? நம்ம வீட்டில் ஒரு டீ கிளாஸ் கொட்டி கிடக்குது, பார்த்தும் பார்க்காத மாதிரி போவோமா? இது யாருடைய வீடு? யார் வீடு? இங்கே நம்ம தான் தூங்குறோம், நம்ம தான் படிக்கிறோம், எல்லாமே நம்ம தானே இருக்கோம். அப்போ இது யார் வீடு? நம்ம வீடு. இப்போ நம்ம வீடை நம்ம எப்படி வச்சுக்கணும்? க்ளீனாக வச்சுக்கணும், நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். இதெல்லாம் நமக்கே தோணணும். இது ஒருத்தவங்க ஏவி தான் செய்யணும்னு கிடையாது. புரியுதா? அல்லாஹ்வோட கிருபை நம்ம மதரசா க்ளீனாக இருக்குது. ஒரு ஞாபகத்துக்காக வேண்டி உங்களுக்கு சொல்கிறேன். ஏதாவது ஒரு இடத்துல அசிங்கமாக இருக்குது, ஒரு குப்பை கிடக்குது அப்படின்னு வைங்களேன், யாரை சொல்லியும் கேட்காதீங்க. நம்மளாம் இறங்கி வேலை செய்யணும். புரியுதா? இதான் ஒரு நல்ல மாணவனுக்கு அழகு. விளங்கிச்சா உங்களுக்கு? இவங்க சொல்லி தான் நம்ம செய்யணும்னா செய்யக்கூடாது. நம்ம இறங்கி ஒரு நஜீஸாவே இருக்கட்டுமே, அதை எடுத்து போடுங்க, அல்லாஹ் சவாபு கொடுப்பான் உங்களுக்கு. புரியுதா? ஒரு பாத்ரூம்லேயே ஒரு அப்படி இப்படி நஜீஸ் ஒட்டி கிடக்கு, நீங்க தான் போறீங்க, உள்ள யாருக்கும் தெரியாம க்ளீன் பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் வந்து நம்ம செய்யணும். புரியுதா? என்ன செய்யணும்? செய்யணும். இதை வந்து அருவருப்பாக, இதெல்லாம் வந்து கீழ்த்தரமாக நம்ம நினைக்க கூடாது. புரியுதா உங்களுக்கு? இப்படிலாம் கீழ்த்தரமாக நினைக்கிறது என்னது? கிபுர். இன்னைக்கு ஹதீஸ் படிச்சோமா இல்லையா? கிபுர், இதுதான் பெருமை. பெருமை வந்து அல்லாஹ் நம்மளை என்ன செஞ்சிருவான்? அழைச்சிருவான். புரியுதா? மன் தவாதகல் இல்லா, யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி பணிவோடு இருக்கிறாங்க, பணிவுனா இதுதான், பணிவோடு இருக்கிறாங்களோ என்ன செய்வான் அல்லாஹு தாலா? அல்லாஹ் அவரை உயர்த்திடுவான். புரியுதா உங்களுக்கு? அதனால இன்ஷா அல்லாஹ் மதரசால ஓதக்கூடிய காலங்களை பயன்படுத்திக்கோங்க. உஸ்தாதுமார்களுக்கு முழுமையாக நீங்கள் கட்டுப்படுங்க. குறிப்பாக தாரிக் உஸ்தாது வந்து உங்களுக்கு எல்லா விதத்திலையும் உங்க மேலே தான் அதிகமான கவனம் செலுத்துறாங்க. புரியுதா? அப்போ அவங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய நன்றி கடன் ஒன்றே ஒன்று தான், அவங்க சொல்றதை கேளுங்க, அவங்க சொல்றதுக்கு முழுமையாக கட்டுப்படுங்க. புரியுதா? அவங்க நடத்துகிற பாடங்களை நீங்கள் நல்லா படிங்க. அவங்க மனசு நிறைவாகிற மாதிரி நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய ஆக்டிவிட்டி, உங்களுடைய ஒழுக்கங்களை என்ன செய்யணும், நீங்கள் மாற்றிக்கணும். மாற்றிக்கலாமா?
ஞாயிற்றுக்கிழமை இன்ஷா அல்லாஹ். ஒன்றாம் சும்பரா வந்த பிள்ளைங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க, இவங்கெல்லாம் என்ன செய்யணும்? ஆர்வமாக படிங்க. இப்போ விட்டுட்டீங்கன்னா அடுத்த நாள் எடுக்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? வெளியிலலாம் வந்து குறிப்பாக வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம ரொம்ப தரவாக இருக்கணும். அல்லாஹ்வுடைய கிருபை நாலாம் சம்பள பிள்ளைங்கள் நான் பார்க்குறேன், ரொம்ப டாப்பாக இருக்கிறாங்க. இனி வரக்கூடிய உங்களுக்கு சொல்கிறேன், குறைஞ்சது 10 ஜுஸாவது ஹிப்ஸு பண்ணிடுங்க. புரியுதா? 10 ஜுஸாவது குறைஞ்சது ஹிஃபுது பண்ணிடணும். அதுலேயும் தஜ்வீத் மஹ்ரஜ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் கோட்டை விட்டுறக்கூடாது. ஏன்னா அவாம்கள் முதற்கொண்டு கவனிக்கிறான். ஃபாத்திஹா சூறால இவர் இப்படி ஓதுறாரு, அவாம்கள் வெளியில வந்து உங்களுக்கு சர்ஃபை கேட்க மாட்டான். சர்ஃபு சொல்லு, உசூல் ஹதீஸ் சொல்லு, மௌலூனா என்ன, லைஃப்னு அப்படி கேட்க மாட்டான். உங்களுடைய கிராத் எப்படி இருக்குன்னு பார்ப்பாரு வெளியில. அதே மாதிரி உங்களுடைய தொழுகை குத்துபாலாம் நம்ம மனப்பாடம் பண்ணிக்கணும். ஜும்மா குத்துபா இதெல்லாம் நம்ம மனப்பாடமா இருக்கணும். வக்துடைய துவா, ஒவ்வொரு லுகருக்கு என்ன ஓடணும், ஃபஜ்ருக்கு என்ன ஓதணும், வக்துடைய துவாக்களை மனப்பாடம் பண்ணிக்கணும். புரியுதா உங்களுக்கு? குறைஞ்சது 10 ஜுசு நமக்கு என்ன செய்யணும்? மனப்பாடம் இருக்கணும். ஃபஜ்ருடைய தொழுகை வைக்கும் போது குறைஞ்சது 4 பக்கம் ஓதக்கூடிய அளவுக்கு நமக்கு என்ன செய்யணும்? மைண்டில் ஹிப்ஸ் இருக்கணும். இதுதான் வந்து வெளியில நம்மளை இப்படிதான் பார்ப்பாங்க. ஒரு ஆலிம்னா தொழுகை வைக்க தெரியணும், நல்லா பேச தெரியணும், எதை என்ன செய்வாங்க பார்ப்பாங்க. இப்போ இதெல்லாம் என்ன செய்யணும்? அடிப்படையிலே நம்ம வளர்த்துக்கணும். புரியுதா? குர்ஆன் ஓத தெரியலைன்னா குர்ஆனை ஓதி பழகணும். மஹ்ரஜ் தஜ்வீதில் ரொம்ப என்ன செய்யணும்? நம்ம கவனம் எடுக்கணும். அதே மாதிரி உஸ்தாத் நடத்துகிற பாடத்தை நம்ம அதிகமாக முயற்சி பண்ணி என்ன செய்யணும்? படிக்கணும். புரியுதா உங்களுக்கு? எல்லாத்துக்கும் மேலே இந்த மதரசான்றது உங்களுக்கு வந்து இல்மோடு சேர்ந்து அதவையும் கொடுக்குது. அதான் உங்களுக்கு பெரிய ப்ளஸ்ஸு. வெளியில் உங்கள் அதாவது அல்லாஹ் நம்மளை வீணாக்கிற மாட்டான், அதை புரிஞ்சுக்கோங்க. வெளியில் உங்களை நிறைய குழப்புவாங்க. நீங்கள் ஊருக்கு போயிட்டீங்க வைங்களேன், டேய் இந்த கோர்ஸ் படிச்சிருக்கேன்டா நான், டேய் நான் அப்படி இருக்கேன்டா இப்படி இருக்கேன்டா, அப்படி இப்படி என்ன செய்வாங்க, ஒவ்வொன்றா போட்டு குழப்பி எடுத்துருவாங்க. நம்மளும் குழம்பிடுவோம். மதரசால வந்து ஃபெயிலியரோ, நம்ம ஃபர்ஸ்ட் குரூப் கிடைக்கலையோ, செகண்ட் குரூப் இப்படி நம்ம குழம்பிடுவோம். ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, அல்லாஹு தஆலா இஸ்தஃபைனா தேர்ந்தெடுத்திருக்கான் நம்மளை. வேற யார் தேர்ந்தெடுக்க நம்மளை? நம்ம அம்மாவோ நம்ம உஸ்தாதோ நான் அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கான். கைவிட்டுருவானா சொல்லுங்க? கைவிட்டுற மாட்டான். புரியுதா உங்களுக்கு? அல்லாஹ் நம்மளை தேர்ந்தெடுத்து உங்க குடும்பத்துல எத்தனை பேருங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க, நம்மளை தானே அல்லாஹ் தேர்வு செஞ்சிருக்கான். அப்ப அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கானா எந்த காலத்தையும் என்ன செய்வான்? நம்மளை கைவிட்டுறவே மாட்டான். புரியுதா? அதனால அந்த அப்படி படிக்கணும் இப்படி படிக்கணும், மதரசாவுடைய வாழ்க்கை ஃபெயிலியரு அப்படிலாம் கிடையாது. புரியுதா? நீங்க ஓதி முடிச்சுட்டு போனாலும் குறைவான சம்பளமாக இருந்தாலுமே நிறைவான வாழ்க்கையை அல்லாஹ் கொடுப்பான், பரக்கத்தான வாழ்க்கையை அல்லாஹ் கொடுப்பான். புரியுதா உங்களுக்கு? அதனால வந்து இந்த ஃபீல்டு தான் உங்களுக்கு சக்சஸான ஃபீல்டு.
எந்த மதரசாக்கள்லையும் இருக்கல்வி திட்டமே கிடையாது. அப்படி இருக்கல்வி திட்டம் இருந்தாலும் இது மதரசாவே இல்லைன்ற மாதிரி பேசுவாங்க, புரியுதா? ஆனா நம்ம மதரசால இருக்கல்வி திட்டத்தோட சேர்ந்து இவ்வளோ அழகாக உருவாக்குறத வந்து வெளியே தெரியணும். வெளியே என்ன செய்யணும்? தெரியணும். அதே மாதிரி உஸ்தாத் சொன்ன மாதிரி நிறைய ஆய்வரங்கள் நடத்துங்க. நடத்தி நடத்தி வெளியில இந்த கம்பம் கேம்பஸ் ஏற்கனவே தமிழகம் முழுக்க அத்தாய கல்வி குழுமத்துல கம்பம் கேம்பஸ் தான் பேசப்படும், புரியுதா? நீங்க உள்ள இருக்கீங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. கம்பம் கேம்பஸ் தான் தமிழகம் முழுக்க எல்லா இடத்துலையும் பேசப்படும். தாரிக் உஸ்தாத் கேம்பஸ் அது அப்படின்னு. அதாவது நம்ம உலமாக்களை காட்டு வெளி உலமாக்கள் அதிகமாக கம்பம் கேம்பஸ் பற்றி பேசுவாங்க. ஏன்னா மிஸ்காத்து போடுறாங்க, இது மாதிரி தப்சீர் ஜலாலை போடுறாங்க. இதெல்லாம் வந்து எல்லா உலமாக்களும் பார்க்குறாங்க. எல்லா உலமாக்களும் பார்த்து பிரியப்பட்டு தான் மகனையும் கம்பம் கேம்பஸில் வந்து விடணும் அப்படின்ற ஆர்வம் எல்லாத்துக்கும் வருது. அந்த அளவுக்கு இந்த கேம்பஸையும் சரி, அல்லாஹ் தாலா உங்களையும் சரி ரொம்ப உயர்வான ஒரு இடத்துல என்ன செஞ்சிருக்கான், அல்லாஹ் உங்களை வச்சிருக்கான். புரியுதா? ரொம்ப நேரம் ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா என்ன செய்யணும், சொன்ன வார்த்தைகளை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதிகமாக முயற்சி செய்யுங்க. அதிகமாக நீங்கள் என்ன செய்யணும், எல்லா விஷயத்துலையும் ஆர்வமாக இருங்க. முழுசாக ஒன்றே ஒன்று செய்யுங்க, முழுவதும் உங்களுடைய உஸ்தாதுக்கு கட்டுப்படுங்க. புரியுதா? அவங்க பேச்சை நீங்கள் கேட்டுட்டாலே போதும், எல்லாமே அல்லாஹ் கொடுத்துருவான். புரியுதா? இது வந்து என் வாழ்க்கையில நான் உணர்ந்து சொல்றேன். சும்மா ஏனோ தானேன்னு பேசணும்னு நான் பேசலை, வல்லாஹி சொல்றேன். நீங்க உஸ்தாது தாரிக் உஸ்தாத் சொல்றதை முழுவதும் நீங்க கேட்டீங்கன்னா ஏதாவது ஒரு ரூட்ல உங்களை வழிகாமிச்சு விட்டுருவாங்க. புரியுதா? ஒருத்தனுக்கு இது வரலன்னா அது, அது வரலன்னா இது. அவங்களுடைய மைண்டே தூர நோக்கு பார்வை, உமர் அலி அல்லாஹ் போல தூர நோக்கு பார்வை அவங்களுக்கு இருக்கும். இதெல்லாம் நாங்கள் கிட்ட இருந்து பார்த்து உணர்ந்ததை நாங்கள் என்ன செய்யறோம், சொல்றோம். நாங்களாம் அஞ்சாவது சும்ரால எங்க சும்ராக்கே ஒரு டேர்னிங் பாயிண்ட் உஸ்தாதை வச்சுதான். புரியுதா? இதெல்லாம் வந்து பெருமையாவே நாங்கள் சொல்லுவோம். நாலாவது சும்ரா வரைக்கும் ஏன்னா அப்படியே போச்சு. அஞ்சாவது சும்ரா அந்த கேம்பஸ்க்கு தான் வந்தோம். இங்கே வந்து எவ்வளோ விஷயங்களை செஞ்சோம், மன திருப்தி இருந்துச்சு எல்லாத்துக்கும். உஸ்தா தாரிக் உஸ்தாட்ட வந்தவொடனே. ஏன்னா சும்மா இருக்க விட மாட்டாங்க, ஏதாவது ஒன்று செய்ய சொல்லுவாங்க. ஏதாவது என்ன செய்யும், நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும், நாலேஜ் கிடைச்சிக்கிட்டே இருக்கும், நம்முடைய திறமைகள் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். யார்கிட்ட இருந்தா? தாரிக் உஸ்தாட்ட இருந்தா. புரியுதா? அதனால அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுத்து ஒரு சரியான ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு உஸ்தாதுன்னு என்ன செஞ்சிருக்கான் அல்லாஹ் தாலா உங்களை உற்றுக்கான்றது ஒரு பெரிய நியாமத்தாக நினைங்க. அப்படிதான் நான் உங்களை பார்க்குறேன், நீங்களும் என்ன செய்யணும், அப்படிதான் நினைக்கணும். முழுசா உஸ்தாதுமார்களை கட்டுப்பட்டு இருக்கணும். அதிகமான ஒழுக்கங்கள், சுய ஒழுக்கத்துல நீங்க என்ன செய்யணும், கரெக்டாக இருக்கணும். புரியுதா? உலமாக்கள் யாரு? அல்லாஹ் யாரை சொல்றான்? யார்கிட்ட தக்குவா இருக்கோ அவங்க தான் யாரு? உலமாக்கள். உள்ளத்துல வந்து இறை அச்சம் இருக்கணும். புரியுதா? இல்மை விட சுய ஒழுக்கம், தனிப்பட்ட முறையில் பாவம் செய்யாத ஒரு வாழ்க்கை நம்மள்ட்ட இருக்கணும். புரியுதா? இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, யார் ஆலிம் தெரியுமா? ஆலிம்னா குறைஞ்ச இல்மு இருக்கும், ஆனால் தக்குவா இருக்கும், அவர் தான் ஆலிம். புரியுதா? யார் ஜாகில்னா, அதாவது அவர்கிட்ட அதிகமான இல்மு இருக்கும், ஆனால் அவர் அல்லாஹுக்கு மாறு செய்வார், அவர் முட்டாள், மடையன் என்று இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க. புரியுதா? இப்போ நம்மள்ட்ட இருக்க வேண்டிய குணத்துல முக்கியமானது தக்குவா. அடுத்து என்னன்னா ஹுஸ்னுல் குலுக், நல்ல குணத்தை நம்ம வளர்த்துக்கணும். நம்மள்ட்ட நல்ல குணம், நல்ல சிரிச்ச முகமாக நல்ல குணம் நம்மள்ட்ட இருக்கணும். அடுத்து முக்கியமான தவாலு, பணிவு ரொம்ப முக்கியம். ஏன்னா சைத்தான் இந்த வயசுல தான் அப்படி ரத்தம் சுண்டின வயசு பார்த்தீங்களா? அதாவது நம்ம வந்து கரெக்டாக தான் இருப்போம். உஸ்தாத் மாதிரி ஏதாவது சொன்ன உடனே என்ன இப்படி என்ன இப்படி அப்படின்ற மாதிரி நமக்கு சைத்தான் போடுவான். நீங்கள் நல்லவங்க தான், சைத்தான் கெட்டவன் தானே, அவன் ஏதாவது ஒன்று போடுவான், இப்படியா அப்படியா, இல்லை உஸ்தாத் சொல்றதை திட்டி இருக்கக்கூடாது, என்ன இப்படி பேசி இருக்கக்கூடாது, சைத்தான் போடுவான். புரியுதா? அதை வச்சு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் பயங்கரமாக நடந்துக்க கூடாது. புரியுதா? என்ன உயரத்தில் நீங்கள் போனாலும் தவாவு என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும், பணிவு என்பது இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த பணிவு தான் நம்மளை என்ன செய்யும், உயர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நீங்கள் என்ன செய்யணும், புரிஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதனால் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள் வாய்ப்பு இருந்தால் நான் என்ன செய்கிறேன், அதிகமாக உங்கள் கேம்பஸுக்கு வரேன். இதே மாதிரி ஆய்வரங்கள் நடத்தும் போது நான் வந்து என்ன செய்கிறேன், உங்கள்கிட்ட நிறைய விஷயங்களை நான் கற்றுக்கிறேன். உண்மையிலே நிறைய விஷயங்களை சொல்லி தந்ததுக்கு ஜஸாக்குமுல்லா ஹைரன் ஜஸா உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். நான் ஓதுற காலத்தில் படிக்கலை, இதை நான் வந்து ஓரளவு அல்லாஹ்வுடைய கிருபையில விளங்கிக்கிட்டேன். கண்டிப்பாக போய் வீடியோ என்ன செய்வேன், நான் பார்ப்பேன். அதை என்னுடைய சேனலையும் நான் ஷேர் பண்ணணும், அதை அப்லோடு பண்ணணும்னு அங்கே இருக்கும் போதே முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய பேச்சு அல்லாஹ் அக்பர், என்ன அந்த ஆர்கனைசிங் பண்ணாங்களே, தாஹிரா, உங்கள் பேர் தாஹிரா சார், இவங்களில் இருந்து கடைசியாக முடித்தாங்களே இவங்க வரைக்கும் அவ்வளோ அழகான வார்த்தை ஜாலங்கள். அதாவது எங்களுக்கே வந்து நாங்களாம் பயான் பேசும்போது ஃபோனை பார்த்துருப்போம், அல்லது குறிப்பெடுத்து வச்சு இபாரத்தை வாசிப்போம். ஆனால் இங்கே யார்கிட்டையும் கையில் குறிப்பு இல்லை, இபாரத்தை வந்து அந்த உச்சரிப்போடு அழகாக நீங்கள் சொல்கிறீங்க பாருங்க, அதெல்லாம் ஆச்சரியப்படுத்துச்சு. இப்படி ஆலிம்கள்லாம் இப்போ இருக்கிறாங்களான்னு தெரியலை. புரியுதா உங்களுக்கு? ஒன்று பயான காப்பி அடித்து பேசுவாங்க உஸ்தாத் சொன்ன மாதிரி, இல்லைன்னு வைங்களேன் ஒரு பெரிய பேப்பரை எழுதி வச்சு அதை பார்த்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் மனப்பாடமாக நீங்கள் இவ்வளோ தூரம் இபாரத்தை முதற்கொண்டு பேசுறீங்க பாருங்க, உண்மையிலேயே உஸ்தாத் உங்களை வார்த்தை எடுத்திருக்காங்க. என்ன செஞ்சிருக்காங்க, வார்த்தை எடுத்திருக்காங்க. ரொம்ப நீங்கள் நன்றி கடன் பண்றீங்க தாரிக் உஸ்தாத். நீங்கள் வந்து மற்ற மதரசாக்களை போய் பாருங்க, நான் சொல்றது உங்களுக்கு புரியல. மற்ற மதரசாக்களை போய் ஒரு மாதம் ரவுண்டு போங்களேன், அப்போ தெரியும் கம்பம் கேம்பஸுடைய அருமை என்ன, தாரிக் உஸ்தாத் நம்மளை எப்படி உருவாக்கி இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியும். புரியுதா? அதனால வந்து உஸ்தாத்மார்கள் நன்றி உடையவர்களாக இருங்க, அவங்க பேச்சை கேளுங்க, உஸ்தாத்மார்கள் முடியுமா கட்டுப்பட்டு இருங்க. அடுத்தடுத்து வாய்ப்புகள் கிடைக்கும் போது இன்ஷால்லா நானும் வந்து கலந்துக்கிறேன்.
பாடம் நடத்த வாய்ப்பு இருந்தால் இன்ஷால்லா நான் என்ன செய்கிறேன், மிஷ்காத்தை நடத்தக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் மாதத்துக்கு ஒரு தடவையோ 2 மாதத்துக்கு ஒரு தடவையோ இன்ஷால்லா உஸ்தாட்ட பர்மிஷன் கேட்டு வந்து நடத்துகிறேன். இது மாதிரி ஆய்வரங்கள் நடக்கும்போது நான் என்ன செய்வேன், கண்டிப்பாக வாய்ப்பு இருந்தால் வந்து உங்கள்கிட்ட இருந்து நிறைய எலும்புகளை வாங்கணுன்ற ஆசை எனக்கு என்ன செய்யுது இருக்குது. அப்போ இன்ஷால்லா எனக்கு நீங்கள் துவா செய்யுங்க, உங்களுக்கு நான் அதிகமாக துவா செய்கிறேன். இன்ஷால்லா முடிச்சுக்கலாமா? வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.